நான் இராவணன் வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, இன்னைக்கு நடந்த சவுக்கு சங்கர் வீடு சூறையாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சென்னையில் யூடியூபர் சவுக்கு சங்கர் வீடு சூறையாடப்பட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன்.
பார்த்தீங்களா, பொதுவாக திமுக அதை சார்ந்துள்ள கட்சி எல்லாமே முதல்ல ஆபாசத்தை தூக்கி போடுவாங்க. அதுக்கும் பணி இல்லையா, அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுவாங்க. அதுவும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி வெளில வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அடியாள் கொஞ்சம் அப்படி ஏவி விடுவாங்க. இந்த வந்துடுச்சு. திமுகவை யார் எதிர்த்து கேட்டாலும் உன்னில் நாங்கள் முதலில் ஆபாசத்தை விதைப்போம், இல்லை அரெஸ்ட் பண்ணி உள்ளத்துக்கு போடுவோம், இல்லை அடியால் அனுப்புவோம். இந்த அனுப்பிட்டாங்களே. இப்படி ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேட்டால் தொடர்ந்து இந்த மாதிரி அடக்குமுறை. ஒருத்தர் கேட்டார், ஏற்கனவே நீங்கள் என்னெல்லாம் பண்ணுனீங்கன்றதை பார்த்தோம், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் பார்த்துட்டோம், அடுத்து என்ன பண்ண போகிறோங்கிறதுக்காக பார்க்கறதுக்காக. ஸோ நாங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். இப்போ கனிம வள எதிர்க்க போராடின ஒருத்தரை கொலை பண்ணீங்க, பார்த்துக்கிட்டே இருந்தோம். அடுத்து இப்போது வந்து ஒரு அது என்ன அது செங்கல் சூளையை எதிர்த்து ஒருத்தர் நாம் தமிழர் நிர்வாகி கேட்டாங்க, அவரை அடித்தோம், அப்பவும் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். அடுத்தும் நீங்கள் வந்து இது மாதிரி சமூக வலைதளங்களில் வந்து கனிம வள கொள்ளையாக இருக்கட்டும், மணல் கொள்ளையாக இருக்கட்டும், எந்த வளங்களை கொள்ளையடித்தாலும் அதை தட்டி கேட்டோம்னா நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் கடைசி வரைக்கும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்கிற அரசாங்கம் எல்லா இடத்துலையும் ஒரு மக்களோட ஒரு புரட்சி வரும். அது விரைவில் தமிழ்நாட்டிலையும் வரும். வரும்.